சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணியர் கோயில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மிகவும் பிரபலமானது ஆன்மீக தலமாகும். சிவன்மலையில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாதந்தோறும் அல்லது திடீரென பொருட்கள் வைக்கப்படும். ஆண்டவன் பெட்டியில் வைக்கப்படும் பொருளுக்கேற்ப நாட்டு நடப்புகளில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா என்பதை அறிய எதிர்பார்ப்புடன் இருப்பார்கள். நல்லது நடந்தால் மகிழ்ச்சி, கெட்டது நடந்தால் அதிர்ச்சி. இந்த நிலையில் ஆண்டவன் பெட்டியில் வைக்கப்படும் பெட்டியில் மஞ்சள் வைத்தால் மஞ்சள் விளைச்சல் நன்றாக இருக்கும், வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வரும் என்பது நம்பிக்கை. இதைப்போல் கடந்த நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி மண் அகல் விளக்கு வைக்கப்பட்டது. சரி, மண் அகல் விளக்கு வியாபாரிகளுக்கு நல்ல வியாபாரமாகும் என்று நினைத்த நிலையில் கனமழை பெய்ததுடன் யாரும் எதிர்பார்க்காத நிலையில் திருவண்ணாமலை கார்த்திகை தீப விழாவிற்கு பக்தர்கள் காத்திருக்க திருவண்ணாமலையில் டிசம்பர் ஒன்றாம் தேதி மண் சரிவு ஏற்பட்டு பெரும் இழப்பு ஏற்பட்டது. இதை அனை அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் திடீரென கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி பக்தர் ஒருவர் கனவில் வந்து காசி தீர்த்தம் வைக்க உத்தரவு வந்ததை அடுத்து பூக்கட்டி போட்டதில் வெள்ளை பூ வந்ததை அடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் காசி தீர்த்தம் வைக்கப்பட்டது. இப்படி ஒரு மாத இடைவெளியில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கும் பொருட்கள் மாறும் நிலையில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி மாற்றப்பட்ட காசி தீர்த்தத்துக்கு பதிலாக பதினோரு நாளிலேயே உசிலம்பட்டியைச் சேர்ந்த பக்தரின் கனவில் சிவன்மலை ஆண்டவன் சொன்னதன்படி பூக்கட்டி போட்டதில் வெள்ளை பூ வர திருவோடும் அதன் மேல் முழுவதும் திருநீரும் நிரப்பி அதன் மீது ருத்ராட்சம் மற்றும் நோய் தீர்க்கும் திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைக்க உத்தரவு வந்துள்ளது. பக்தர்களிடம் மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளதோடு பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் மருந்து புத்தகம் ஆன்மீக வெளிப்பாடா அல்லது நோய்க்கான அறிகுறியா என குழப்பம் ஏற்பட்டுள்ளது. திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம் என்பது சந்நியாசிகள் பயன்படுத்தும் பொருள்கள். இதை ஏன் ஆண்டவன் பெட்டியில் வைக்க வேண்டும் என்பதை விட திருப்புகழ் மருந்து புத்தகம் நோய் தீர்க்கும் வழிகாட்டும் புத்தகம், இதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. திடீரென நோய் தாக்குமா, அதற்கான மருந்துகளை மக்களுக்காக சொல்லப்பட்டதா, எச்சரிக்கையா என்பது காலம்தான் பதில் சொல்லும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதுதான் நோய் தீர்க்கும் திருப்புகழ் பாடல். இப்பாடலின் பொருள் இருமல், ரோகம், முடக்குவாதம், எரிவாயு, விஷ நோய்கள், நீரிழிவு, தீராத தலைவலி, சோகை, எழகல மாலை இப்படி எந்த நோயும் வரக்கூடாது என்று பொருட்படும் பாடல். நோயிலிருந்து தப்பிக்க அருணகிரிநாதர் பாடிய பாடல் திருப்புகழ் மருந்து புத்தகம். இதை நோயிலிருந்து காக்க வேண்டி முருகன் முன் பாட வேண்டும். பாடல் புத்தகம்தான் சிவன்மலை ஆண்டவன் பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளது.
இதோ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை திடீரென மாற்றப்பட்ட பொருட்களை நேரடி வீடியோ காட்சியில் காணலாம். முதலில் நவம்பர் பனிரெண்டாம் தேதி மண் அகல் விளக்கு இருந்த நிலையில் திடீரென டிசம்பர் ஒன்பதாம் தேதி காசி தீர்த்தம் வைக்கப்பட்ட நிலையில் பதினோராம் நாள் இடைவெளியில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட நான்கு பொருட்கள் திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம் மற்றும் நோய் தீர்க்கும் மருந்து திருப்புகழ் புத்தகம். தற்பொழுது சிவன்மலையில் ஆண்டவன் பெட்டியில் உள்ள பொருட்கள் நேற்று எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி.